கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக காவிரியிலிருந்து தமிழகத்துக்கு கிடைக்கும் நீரின் அளவு குறைந்து கொண்டே வருகிறது. இந்த நிலையில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைந்தாலுமே இந்த பிரச்சினை முடிவுக்கு வராது என்கிறார்கள் நீரியல் வல்லுநர்கள். tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் நீர்நுட்ப மையத்தின் முன்னாள் இயக்குநர் ராகா சிவனப்பன், இவர் சொட்டு நீர் பாசன முறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவர் கூறியதாவது: இந்தியாவில் தண்ணீர் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் அவற்றை நாம் முறையாக பயன்படுத்தவில்லை. நம் நாட்டில் இருபது பெரிய நதிகள் உள்ளன. இருபது நதிகளிலும் மொத்த நீர் சுமார் நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு ஹெக்டேர் மீட்டர் என்று கணக்கிட்டுள்ளார்கள். குறிப்பாக இருபது நதிகளிலும் கிடைக்கும் நீரில் சுமார் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் தான் பயன்படுத்த முடியும். மீதமுள்ள அறுபத்தி ஐந்து சதவிகிதம் பயன்படாத நீராக கடலில் கலக்கிறது எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். தேசிய நீர்வள மேம்பாட்டு பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவில் உள்ள அனைத்து நதி பள்ளத்தாக்குகளில் உள்ள நீரின் அளவை ஆய்வு செய்தது. மேலும் இந்த அமைப்பு தென்னக நதிநீர் இணைப்பை நிறைவேற்ற என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் பத்தாண்டுகளுக்கு முன்பே மத்திய அரசுக்கு அறிக்கை கொடுத்துள்ளது. அதன்படி மகாநதியின் உபரி நீரான இருநூத்தி எண்பது டிஎம்சி மற்றும் கோதாவரியின் உபரியான ஐநூத்தி முப்பது டிஎம்சியும் என மொத்தம் எட்நூத்தி பத்து டிஎம்சி நீர் அந்த பள்ளத்தாக்குகளின் தேவைக்கு அதிகமாக இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதை தெற்கில் எடுத்து வந்து காவிரி மற்றும் வைகை ஆறுகளுடன் இணைக்கலாம் எனவும் பரிந்துரை செய்தது. இந்த இணைப்பின் மூலம் காவிரியின் கல்லணைக்கு நூற்றி எண்பதிலிருந்து இருநூறு டிஎம்சி நீர் கிடைக்கும். இந்த மொத்த திட்டத்தையும் நிறைவேற்ற அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் எனவும் கணக்கிடப்பட்டது. தேசிய நீர் மேம்பாட்டு நிறுவனம் கேரளாவில் ஓடும் நீர்வளத்தை ஆராய்ந்து சுமார் ஆயிரம் டிஎம்சி நீர் உபரியாக உள்ளது என்று அறிவித்துள்ளது. இதில் ஐநூறு டிஎம்சி நீரை கிழக்கில் திருப்பிவிட்டால் குறைந்தது ஐம்பது லட்சம் ஏக்கர்களில் பாசனம் செய்ய முடியும். இந்த திட்டத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் ஆகும் என்றும் எட்டு ஆண்டுகளில் முடிக்க முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதை நிறைவேற்ற கேரள அரசின் அனுமதி மட்டுமே தேவை. இந்த திட்டத்தால் கேரளாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. karnataka மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே பெய்யும் மழையில் அறுபது சதவிகிதம் யாருக்குமே பயனில்லாமல் அரபிக்கடலில் கலக்கிறது. இவ்வாறு வீணாகும் நீரின் அளவு இரண்டாயிரம் டிஎம்சி. ஆனால் நமது மேட்டூர் அணையின் கொள்ளளவே தொண்ணூத்தி மூன்று டிஎம்சி தான். இந்த நீரின் ஒரு பகுதியை கிழக்கே திருப்பிவிட்டால் karnataka மாநிலத்தின் நீர் தட்டுப்பாட்டை சமாளிக்கலாம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் நீர் தேவையையும் சமாளிக்க முடியும். குறிப்பாக நம் தமிழகத்தில் நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி நீரை கடலுக்கு அனுப்புகிறோம். இந்த நீரை வைத்து தெற்கு மாநிலங்களின் தண்ணீர் மற்றும் எரிசக்தி பிரச்சினைகளை தீர்க்க வழிவகை செய்ய வேண்டும். இவை அனைத்தையுமே மத்திய மாநில அரசுகளுக்கு நான் அனுப்பியுள்ளேன். இவர்களுக்கெல்லாம் அக்கறை இல்லை. நான் சொன்னால் அமெரிக்காக்காரன் கேட்பான், ஆனால் நம்ம ஆளுங்க கேட்க மாட்டாங்க என்கிறார் விரக்தியுடன். நீர் பிரச்சினைக்கு இத்தனை தீர்வுகளை கூறும் சிவனப்பன் tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் நீர்நுட்ப மையத்தின் இயக்குநராக பணியாற்றி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஓய்வு பெற்றவர். அதன் பிறகு இந்தியா மற்றும் உலக நாடுகளுக்கு நீர்நுட்ப ஆலோசகராக சேவை செய்தவர். மேலும் Vietnam, Thailand, Cambodia, ஜிம்பாப்வே, டான்சானியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் பாசன நீர்வளத்துறையில் ஆலோசகராக பணியாற்றியவர். ஆனால் இவ்வளவு பணிகளை செய்தும் தன்னுடைய சொந்த நாடே தன்னுடைய ஆலோசனைகளை கண்டுகொள்வதில்லை என்கிற ஆதங்கம் அந்த தொண்ணூத்தி ஓரு வயது முதியவரின் முகத்தில் கொதிக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.